சூப்பர் ஹீரோ திரைப்படங்களுக்கு உலகளவில் ரசிகர்கள் காணப்படும் நிலையில், இந்தியாவில் வெளியான சில சூப்பர் ஹீரோ திரைப்படங்கள் குறித்தும் இந்த திரைப்படங்களில் இடம்பெற்ற கதாபாத்திரங்கள் குறித்தும் இங்கு காணலாம். இயக்குனர் பிரசாந்த் வர்மா இயக்கத்தில் 2024-ஆம் ஆண்டு தெலுங்கு மொழியில் வெளியான திரைப்படம் ஹனு-மான். இத்திரைப்படத்தில் நாயகன் தேஜா சாஜா அனுமாரின் சக்திகளை கொண்டிருப்பார். 2023-ஆம் ஆண்டு நடிகர் sivakarthikeyan நடிப்பில் வெளியான தமிழ் திரைப்படம் maveeran. இத்திரைப்படத்தில் நாயகன் sivakarthikeyan கண்ணுக்கு தெரியாய மாயசக்தியின் குரலை கேட்டு செயல்படும் வீரனாக நடித்திருப்பார். 6 ஆண்டு கடும் முயற்சிக்கு பின்னர் 2024-ஆம் ஆண்டு வெளியான மற்றும் ஒரு சூப்பர் ஹீரோ தமிழ் திரைப்படம் அயலான். இத்திரைப்படத்தின் நாயகன் sivakarthikeyan வேற்றுக்கிரக வாசிகளின் அபூர்வ சக்திகளை கொண்டிருப்பார். கடந்த 2022-ஆம் ஆண்டு பெரும் பொருட்செலவில் மாபெரும் நட்சத்திர பட்டாளத்துடன் வெளியான பாலிவுட் திரைப்படம் பிரம்மாஸ்திரா. இந்திய புராணங்களை கருவாக கொண்டு உருவாக்கப்பட்ட இத்திரைப்படம் ஒரு சூப்பர் ஹீரோ திரைப்படம் ஆகும். டோவினோ தாமசு, குரு நடிப்பில் கடந்த 2021-ஆம் ஆண்டு வெளியான மலையாள திரைப்படம் மின்னல் முரளி. இத்திரைப்படத்தில் நாயகன் மற்றும் வில்லன் என இருவரும் மின்னல் தாக்கி அபூர்வ சக்தியை பெறுவார்கள். 2011-ஆம் ஆண்டு நடிகர் சூர்யா நடிப்பில் வெளியான தமிழ் திரைப்படம் ஏழாம் அறிவு. அறிவியல் புனைகதை திரைப்படமான இத்திரைப்படத்தின் இரண்டாம் பாகத்தில் நாயகன் சூர்யா ஐம்புலன்களை கட்டுப்படுத்தும் அபூர்வ சக்தியை பெறுவார். நடிகர் ஹிருத்திக் ரோஷன் நடிப்பில் வெளியான பாலிவுட் திரைப்படங்கள். 3 பாகங்களை கொண்ட இத்திரைப்படத்தில் நாயகன் ஹிருத்திக் வேற்றுக்கிரக வாசிகளின் தனித்துவமான சக்திகளை பெற்றிருப்பார்.